ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து துணி துவைக்கிற வேலை, காயத்ரி துவைச்சிட்டு இருந்தா. இப்போ நான் வந்து காயத்ரிக்கு சமைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கும் சேர்த்து தான். பணியாரம் ரொம்ப நாள் ஆச்சு பணியாரம் சுட்டு. பணியாரம் பார்த்தீங்கன்னா சட்னிக்கு வந்து வதக்கி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி பணியாரம் சட்னி அவ்வளோதான். தேங்காய் சட்னி அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். சரி, நேற்று உடச்ச தேங்காய் இருக்குது. இப்போ தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, பணியாரம், இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பிட்ருக்கேன். இந்த சமைச்சிட்ருக்கேன், சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்க. ஓகே, காயத்ரி என்ன பண்ணுறான்னு மேலே போய் பார்க்கலாம். ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ மாமா, துணி போட்டுட்டுருக்குறேன்.
மேலே ஏறி வந்துட்டியா?
ஆ.
எங்கேயாச்சும் உருண்டு கிருண்டு விழுந்துருந்தீங்கன்னா என்ன ஆகுறது?
கொழுப்பு எடுத்துறேன். அப்படியெல்லாம் உருண்டு விழுக மாட்டேன். நீங்கள் ஒருத்தரே போதும்.
தம்பி பாருங்க எப்படி வேண்டுக்கிறேன்னு. ஆச்சு ஜாலி தான்.
ஆமாம்.
ஆ, பைப் ஒன்று கையில் கொடுத்துட்டா வேண்டுக்கிறது.
ஆமாம்.
ஓகே ஓகே, சரி, இப்போ துணி காய போட்டு வா, நான் போய் பணியாரம் சொல்கிறேன்.
ஆ. சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே பாருங்கள் பணியாரம் வந்துருச்சு. நீங்களாம் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டேக்கு என்னென்ன ஸ்பெஷல்? நேற்று நான் பிறந்த நாளுக்கே என்ன பண்ணேங்கன்னா வீட்லேயே சாமி கும்பிட்டேன், எங்கேயும் போகல. பணியாரம் திருப்பி வச்சிட்டேன். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இதான் நடந்துகிட்ருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் எகெயின் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள். Bye friends.